நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிர தசை எந்தெந்த வயதுகளில் வரும்போது அது என்னென்ன பலன்களை தரும். பொதுவாகவே சின்ன வயதில் வரக்கூடிய சுக்கிர தசை, மத்தியம வயதில் வரக்கூடிய சுக்கிர தசை, கடைசி காலத்தில் வரக்கூடிய சுக்கிர தசை. அப்போ இது என்னென்ன பலன்களை தரும்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சின்ன பிள்ளை ஜாதகத்தில் சுக்கிர தசை வந்துட்டாலே, இல்லை உங்கள் குழந்தையோட ஜாதகத்தில் சுக்கிர தசை வந்துருச்சுங்க, அது பெண் குழந்தை ஜாதகத்தில் சுக்கிர தசை வந்துருச்சு, பிள்ளை வந்து கவனமாக பார்த்துக்கணும், பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிர தசை வந்துச்சு, பையன் சரியாக படிக்க மாட்டார், இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? மத்தியம வயதில் சுக்கிரதசை வந்தால் அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது. அதேமாதிரி கடைசி காலத்தில் வரக்கூடிய சுக்கிரதசை. இப்போ இது போன்ற சுக்கிரதசை நடைமுறையில் வந்தாலே அது வந்து சரியில்லை என்று சொல்லிவிட முடியுமா? அந்த சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கின்றார்? எல்லாவற்றையும் சரியில்லை சரியில்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே மிக முக்கியமான பாயிண்ட் எது அப்படின்னா லக்னம், லக்னாதிபதி. லக்னம் நன்றாக இருந்து லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்து சரியான பருவத்தில் வரக்கூடிய சுக்கிர தசை அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய தசையாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரனுடைய காரகத்தை என்னது? எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சொல்லக்கூடிய நடனம், அதான் அதான் இது போன்ற, அதாவது அந்த பாடல் பாடுறது, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது இசை அமைக்கிறது, இது போன்ற விஷயங்கள்ல ஆர்வத்தை கொண்டு போவார். அது கல்வியும் உண்டு, அதுக்காக கல்வியே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஜாதகத்தில் நான்காம் இடமோ புதனோ பலமாக இருந்தால் கல்வி உண்டு. ஆனால் கல்வியோடு சேர்த்து இது போன்ற விஷயங்கள்லையும் அதிகப்படியான ஆர்வத்தை கொடுப்பார். சிறு வயதிலே குழந்தை புகழ் பெறுறாங்கல்ல, இப்போ நல்ல ஃபேமஸான டிவிலெலாம் போய் நல்ல பாடல்கள் பாடி இன்ஸ்ட்ருமெண்ட் வாசித்து புகழ் பெறுறாங்கல்ல, இந்தமாரி அமைப்பு எல்லாமே அந்த சின்ன பிள்ளையில வரக்கூடிய அந்த குழந்தைக்கு சுக்கிர தசை தான் புகழை தருது. ஏன்னா எல்லாம் எப்போதுமே லக்னாதிபதியுடைய பலம், லக்னம் லக்னாதிபதியுடைய பலம் தான் எல்லாவற்றையும் உயர்த்தும். அந்த இடத்துல லக்னம் லக்னாதிபதி பலம் பெறும்போது அந்த குழந்தையானது சின்ன வயசுலேயே புகழ்பெற்ற ஒரு குழந்தையாக மாறும். அப்போ லக்னம் லக்னாதிபதி பாவத்துவம் அடைந்த நிலையில் சுக்கிரதசை நடத்தும் போது கண்டிப்பாக அந்த சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்காரான்னு நீங்கள் பார்க்கணும். எல்லாத்துக்குமே நீங்கள் பார்க்கணும். லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்காரா, சுக்கிரன் பாவத்துவம் அடைந்த நிலையில் தசை நடத்துகிறாரா, சுபத்துவம் அடைந்த நிலையில் தசை நடத்துகிறாரா அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இல்லை சார், சுக்கிரன் வந்து சனியினுடைய சேர்க்கையில் ராகுவோட சேர்க்கையில் தசை நடத்துகிறாரு, அப்போ இந்த காலகட்டம் எப்படி சார் இருக்கும்? அப்போ அந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையும் சற்று பொருளாதார விஷயத்தில் இதுலேயும் இன்னும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, லக்னம் சுபத்துவமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ அந்த பிள்ளையோட படிப்பு வேணால் என்ன பண்ணலாம், ஒரு தடைப்படும். படிப்பு ரீதியான விஷயங்களில் எண்ணங்களை கொண்டு போகாது. ஆனால் லக்னம் சுபத்துவம் வந்து அந்த பிள்ளையை நல்வழி தான் படுத்தும். லக்னம் சுபத்துவம் ஆயிட்டுல, லக்னாதிபதி பலம் பெற்றிருக்காருல்ல, அப்போ இந்த பாயிண்டில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து வேறு தவறான எண்ணங்கள் ஏற்படாது. லக்னம் லக்னாதிபதி பலம் பெறும்போது தன்னுடைய சார்ந்த கல்வி சார்ந்த விஷயங்களில், வளர்ச்சி சார்ந்த விஷயங்களில் ஒரு தடை இருக்கும். ஆனால் முழுமையாக இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் சரியில்லாமல் ஆகிடும் அப்படிலாம் கிடையாது. ஆனால் சரியான பருவத்தில் வரக்கூடிய மத்தியம வயதில் வரக்கூடிய சுக்கிரதசை என்பது நல்ல ஒரு அற்புதமான யோகத்தை தரும். சரியான பருவம்னா ஒரு இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு இந்த இது போன்ற காலங்களில் வரக்கூடிய சுக்கிரதசை ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது வயசுக்கு பிறகு திருமணம் சரியான பருவத்தில் நிகழக்கூடிய வயதில் வரக்கூடிய சுக்கிரதசை அபாரமான வளர்ச்சியை தரும். அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய சுக் அந்த கிரகமாக அவர் இருக்கணும். உதாரணத்திற்கு கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதி, ரிஷப லக்னம், மிதுன லக்னம், மகர லக்னம், துலாம் லக்னம், கும்ப லக்னம், இது போன்ற லக்னங்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக வருவார். அப்போ அந்த சுக்கிரன் நன்றாக இருந்து லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இந்த இடத்துல சரியான பருவத்தில் மத்தியம வயதில் வரக்கூடிய சுக்கிரதசை ஒரு முப்பத்தைந்து அதிகபட்சம் ஒரு நாற்பது வயதில் வந்தால் கூட ஒரு சிறப்பு தான். அப்போ இது போன்ற காலங்களில் வரக்கூடிய சுக்கிரதசை மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சியை, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை, ஒரு உயர்வை கொடுக்கும். அதற்கு என்ன விதிவிலக்கு? அந்த சுக்கிரன் பாவத்துவம் அடையாமல் சுபத்துவம் அடையும் தன்மையில் அந்த லக்னத்திற்கு யோகராகி தசை நடத்த வேண்டும். அந்த லக்னத்திற்கு யோகராகி தசை நடத்தும் போது பெரிய ஒரு அபரிமிதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். மத்தியம வயதிலையும் வரக்கூடிய சுக்கிரன் பாவத்துவம் அடைந்த நிலையில் இருக்குன்னா அப்போ அதனால் யோக பலன் இல்லை. மத்தியம வயதில் சுக்கிரதசை வருது சார், ஆனால் சுக்கிரன் பாதிச்சிருக்காரு அப்படின்னா அப்போ நல்ல பலன் விளையாது. அப்போ அந்த அந்த வயதில் வரக்கூடிய சுக்கிர தசை என்பது சுபத்துவம் அடைந்த நிலையில் தசை நடத்தினா சிறப்பு, பாவத்துவம் அடைந்த நிலையில் தசை நடத்தினா சிறப்பு இல்லை. கடைசி காலத்தில் சுக்கிரதசை வருது சார், அறுபத்தஞ்சு எழுபது வயதில் வரக்கூடிய சுக்கிரதசை பெரிய பலன்களை வாரி வழங்குமா? இல்லை. எழுபது வயசில், ஏன்னா பொதுவாகவே ஒரு மனிதனுடைய ஒரு கடைசி காலத்தை நோக்கி வர வரக்கூடிய காலங்களில் உடல் ரீதியான விஷயங்கள்லையும் சரி, மன ரீதியான விஷயங்கள்லையும் சரி, எல்லாமே அந்த இடத்துல வந்து சற்று வலுவிழந்த நிலையில் இருக்கும். அப்போ இந்த இடத்துல அவருடைய சுக்கிர தசை என்ன பலனை தரப்போகுது? ஏதாவது ஏதோ ஒரு வேலையில் இருந்தாருன்னா ஒரு சம்பள உயர்வு கொடுக்கும். ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒரு அடி ஓரளவுக்கு அந்த ஒரு உயர்வு கொடுக்கும். பெரிய ஒரு வளர்ச்சி என்பது எந்த மாதிரி எது எது போன்ற வயதில் வரக்கூடிய சுக்கிரதசை தரும் அப்படின்னா மத்தியம வயதில்.
அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய தசையாக அது வந்து மத்தியம வயதில் வர்றது. அது போன்ற வரும்போது நிச்சயமாக மிகப்பெரிய யோக பலன் தரும். ஆனால் இந்த சின்ன வயதிலே வரக்கூடிய சுக்கிரன் வந்து இப்படி கெட்டு போயிட்டார், அப்படி கெட்டு போயிட்டார், அப்போ குட்டி சுக்கிரன் வந்து குடும்பத்துக்கு ஆகாது என்றெல்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மைத்தன்மைனா உண்மைத்தன்மையே கிடையாது. ஆனால் சரியான பருவத்தில் வரக்கூடிய சுக்கிரதசை என்பது மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை பொருளாதாரத்தில், வீடு, வண்டி, வாகனம், செல்வாக்கில் ஒரு நல்ல ஒரு உயர்வை தரும் என்று சொல்லலாம். அதனால் சின்ன குழந்தைக்கு வந்து சுக்கிரதசை வந்துருச்சு, அப்போ இந்த குழந்தைக்கு வந்து சரி கிடையாது என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சுக்கிரன் பாவத்துவம் அடைந்த நிலையில் இருக்கிறாரா, சுபத்துவம் அடைந்த நிலையில் இருக்கின்றாரா, எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி அந்த ஜாதகத்தில் பலம் பெற்றிருக்காரா அப்படிங்கிறத பாருங்கள். லக்னம் லக்னாதிபதி ரொம்ப பலமாக இருக்காருங்க சார், அப்போ இது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னா கண்டிப்பாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லக்னம் லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் பலம் இழந்திருக்கார் அப்படின்னா தான் அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கவனம் செலுத்த வேண்டிய ஜாதகராக அவங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் நம்ம கவனம் செலுத்தணும். லக்னம் லக்னாதிபதி பலம் இழந்து சுக்கிரனும் பாவத்தம் அடைந்த நிலையில் தசை நடத்தக்கூடிய காலம் நம்மளுடைய கண்ட்ரோலில், நம்மளுடைய ஒரு கவன கவனத்தில், நம்மளுடைய கண்காணிப்பில் எப்போதுமே நம்ம பிள்ளைங்களை வச்சுக்கணும். அப்போ சேர்மானம், அதாவது அவருடைய சேர்க்கையை பார்க்கணும். நல்ல நண்பர்களோடு சேர்றாங்களா, இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அது வந்து லக்னம் லக்னம் பலம் இழந்து சுக்கிரனும் பாவத்துவம் அடைந்த நிலை. பாவத்துவம் என்ன சார்? சுக்கிரன் ராகுவோட கூடியிருக்காரு, சனியோட கூடியிருக்காரு, சனியினுடைய பார்வையில் இருக்கார், ராகுனுடைய இணைவில் இருக்கார், இது போன்ற அமைப்பில் இருக்கார். கேதுவோட இணைவது குற்றம் இல்லை. இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது வரக்கூடிய சுக்கிரதசை என்பது சரியில்லாத தசையாக இருக்கும். ஆனால் சுபத்து மனிதனில் இந்த பிள்ளைக்கு சுக்கிரதசை நடக்கும் போது கண்டிப்பாக இது போன்ற நாட்டியம் நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகக்கூடிய தன்மைகளை கொடுத்துருவார், நல்ல ஒரு புகழ் பெறக்கூடிய தன்மைகளை அந்த குழந்தைக்கு வந்து கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாங்க. இதாங்க சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சரியான பருவத்தில் வரக்கூடிய சுக்கிரதசை என்பது ஒரு நல்ல வளர்ச்சியையும், சிறு வயதில் சுக்கிரதசை வந்தாலும் சுபத்துவம் அடைந்த நிலையில் லக்னம் லக்னாதிபதி பலம், அதாவது பலமான நிலையில் கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்யும். கடைசி காலத்தில் வரக்கூடிய சுக்கிரதசை ஓரளவுக்கே பலன் செய்யும் அப்படின்னு இந்த இந்த அமைப்புக்கு. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.